தெரிஞ்சே இனியாவோட வாழ்க்கையை கெடுத்த இந்த சுதாகரை இனியா சும்மாவே விடக்கூடாது. கூடிய சீக்கிரமே சுதாகருக்கு பெரிய ஆப்பா வச்சுட்டு இந்த நிதிஷை விவாகரத்து பண்ணிட்டு பாக்கியாவோட வீட்டுக்கே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. வரப்போகிற எபிசோடில் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரிடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். இனியாவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நிதிஷ் மேலே சந்தேகம் வர ஸ்டார்ட் ஆகுது. இவர் குடிச்சிட்டு தான் வராரு அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே நிதிஷோட அம்மா அப்பா இருந்துக்கிட்டு நிதிஷ் பற்றி எந்த விஷயமும் இனியாவுக்கு எக்காரணம் கொண்டு தெரிய வந்துடக்கூடாது. அப்படி இனியாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக அவன் இந்த வீட்டில் ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டா, நிதிஷ் லைஃப்பை விட்டு அவள் வந்து போயிடுவா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயந்துட்டு இருக்கிறாங்க. இங்கே சுதாகர் இருந்துக்கிட்டு அவங்களோட ஒய்ஃபுக்கிட்ட நிதிஷ் எங்கே ஆளையே காணோம், அவங்ககிட்ட நான் பேசணும், அவனை வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நிதிஷோட அம்மா இருந்துக்கிட்டு நிதிஷை போயிட்டு தேடுறாங்க. ஆனால் வீட்டில் நிதிஷ் எங்கேயுமே இல்லை. நிதிஷோட அம்மா ரொம்பவே பயப்படுறாங்க. எங்கள் சுதாகர்கிட்ட வந்து சொல்கிறாங்க, எங்கள் வீடு ஃபுல்லாக எல்லா இடத்துலையுமே தேடி பார்த்தேன், ஆனால் நிதிஷ் எங்கேயுமே இல்லை, அவன் ஒரு வேளை குடிக்கிறதுக்காக தான் போயிட்டான் போலயே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ தான் அவன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு வரான்னு சொல்லிட்டு நிம்மதியாக இருந்தோம். அவனை அந்த விஷயத்துலேருந்து நீங்கள் வெளியே கொண்டு வர எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க, ஆனால் கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம மறுபடியுமே இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறானே இந்த பையன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே சுதாகர் இருந்துக்கிட்டு அவங்களோட ஒய்ஃபை பிடிச்சி செம்மையாக திட்டுறாங்க. உனக்கெல்லாம் அறிவே கிடையாதா, பெத்த பிள்ளை எங்கே போகிறான் வரான்னு சொல்லிட்டு கவனிக்காமல் உனக்கு என்ன வேலை, வீட்டில் சும்மா தானே இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நான் என்னங்க பண்ணுவேன், நான் வந்து எனி டைம் அவனை பார்த்துட்டு இருக்க முடியுமா, அவன் என்ன சின்ன குழந்தையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவன் இந்த விஷயத்தினால எவ்வளோ இதெல்லாம் இழந்திருக்கிறியான், ஆனாலும் இப்போ திருந்தவே மாட்டுறியானே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுதாகர் கூட வருத்தப்பட்டு இருக்கிறாரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நிதிஷ்மே வந்து வீட்டுக்கு வராரு. சாதாரணமாலாம் வரல, ரொம்பவே ட்ரிங்க்ஸ் பண்ணிவிட்டு ஸோ அப்படியே சுயநினைவே இல்லாத மாதிரி தான் வராரு. இங்கே நிதிஷை பார்த்ததுக்கு அப்புறம் தான் இங்கே நிதிஷோட அம்மா அப்பாவுக்கு கொஞ்சம் இதாக இருக்குது. எங்கடா போனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போதே இங்கே நிதிஷ் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி சுருண்டு விழுந்துடுறாங்க. கைத்தாங்கலாக சுதாகர் வந்து பிடிக்கிறாரு. எங்கே இவன் குடிச்சிட்டு தாங்க வந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. சரி அவன் இன்னைக்கு நம்ம ரூம்லேயே தூங்கட்டும், இனியாவுக்கு இது எதுவுமே தெரிய வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கும்போதே இனியா இங்கே வந்து நிற்கிறாங்க. இனியாவை பார்த்ததுமே நிதிஷோட அம்மா அப்பா பயங்கர ஷாக் ஆகுறாங்க. இங்கே இனியா நிதிஷ் இன்னைக்கு என்னோட ரூம்லேயே தூங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்டு போகிறாங்க. இங்கே இனியா இருந்துக்கிட்டு அங்கிள் ஃபஸ்ட்டு நான் கேட்குறதுக்கு பதில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இருமா ஒரு நிமிஷம் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நிதிஷை போயிட்டு ரூமில் படுக்க வச்சுட்டு வராங்க. இப்போது என்ன தான் இங்கே நடக்குது, அவருக்கு என்ன தான் ஆச்சு, அவர் குடிக்க குடிக்கிற பழக்கம்லாம் அவருக்கு இருக்குதா, நீங்கள் எதுவுமே இதை பற்றிலாம் சொல்லலையே கல்யாணத்துக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேள்வி மேலேயா கேள்வி மேலே கேள்வியாக வந்து கேட்குறாங்க. இங்கே சுதாகருக்கு என்ன பதில் சொல்கிறதுனே தெரியல. உடனே சுதாகர் ஒய்ஃப் இருந்துக்கிட்டு இனியா மேலே மொத்த பழியுமே தூக்கி போட்டுறாங்க. எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், உன்னால தான் அவன் இப்படிலாம் குடிக்கிறான், அவனுக்கு குடிக்கிற பழக்கமே கிடையாது, ஒரு டைம் கூட இந்த மாதிரி நாங்கள் அவனை குடிச்சு பார்த்ததே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே உருட்டி விட்றாங்க இந்த சுதாகரோட ஒய்ஃப் இருந்துக்கிட்டு. உடனே இனியா இதை கிட்ட ஷாக் ஆகுறாங்க. என்ன ஆண்டி என்ன சொல்கிறீங்க, என்னால் அவர் குடிக்கிறாரா, நான் அப்படி என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. என்ன பண்ணையா, ஏங்க இதுக்கு மேலே வந்து சொல்லாமல் இருந்தால் நல்லா இருக்காது, நான் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுதாகரோட ஒய்ஃப் இருந்துக்கிட்டு, ஆமாம் கல்யாணத்துக்கு அப்புறமும் நீ வந்து உன்னோட முன்னாள் காதலன் கூட வந்து பேசுகிறது பழகுறது பார்த்தா எந்த ஒரு ஹஸ்பண்டுக்கு தான் பிடிக்கும், அவனுக்கு எவ்வளோ மனசு உடஞ்சி போயிட்டு இருந்தால் அவன் இப்படிலாம் பண்ணுவான், எல்லாத்தையும் காரணம் நீ தான் இனியா, உன்னால தான் என் பையன் இப்படி இருக்கிறான், எனக்கு அவ்வளோ வ மனசு வலிக்குது, பெத்த வயிறு துடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரொம்பவே சீன் க்ரியேட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க சுதாகர் ஒய்ஃபு. இங்கே சுதாகர் இருந்துக்கிட்டு எதுவுமே பேசாமல் இருக்கிறாங்க. என்னங்க அமைதியாக இருக்கிறீங்க, சொல்லுங்கள், நீங்கள் சொல்லி புரிய வைங்க இனியாவுக்கு, இதுக்கப்புறமாச்சும் ஒழுங்காக இருக்க சொல்லி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே இனியா இருந்துக்கிட்டு, அங்கிள் அவர் என்னை தப்பாக புரிஞ்சிட்ருக்கிறாரு, நீங்களாச்சும் என்னை புரிஞ்சுக்கோங்க, அப்படிலாம் எதுவுமே கிடையாது சரிங்களா, அன்னைக்கு தற்செயலாக நான் ஆகாஷா இங்கே பார்த்து பேசினேன் அவ்வளோதான், மற்றபடி எங்களுக்குள்ள எதுவுமே கிடையாது, அவர் தான் என்னை தப்பு தப்பாக வந்து பேசிகிட்டு இருக்கிறாரு, தப்பாக நினச்சிட்டு இருக்கிறாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே சுதாகர் இருந்துக்கிட்டு, இனியா நான் உன்னை தப்பு எதுவும் சொல்ல மாட்டேன், எனக்கு நம்பிக்கை இருக்குது, உங்கள் அம்மாவை பற்றியும் எனக்கு தெரியும், உன்னை பற்றியும் எனக்கு தெரியும் சரியா, ஆனால் நிதிஷ் வந்து இப்படி நினைக்கிறானா நீ தான் வந்து அவனுக்கு புரிய வைக்கணும், அது மட்டும் இல்லாமல் இதுக்கப்புறம் வந்து நீ ஆகாஷ் கிட்ட எப்போதுமே பேசாத, அவன் இருக்கிற திசை பக்கமே நீ போகாத, உங்கள் அம்மா ஹோட்டல் பக்கமே நீ போக வேணாம், நீ வீட்டிலேயே இரு நிதிஷை பார்த்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இது என்ன அங்கிள் நியாயமா நியாயமாவா நீங்கள் பேசுகிறீங்க, அது எப்படி என் அம்மா ரெஸ்டாரண்ட் பக்கம் நான் போகாமல் இருக்க முடியும், எனக்கு அங்கே போனால் தான் கொஞ்சம் மனசுக்கு ஆறுதலாக இருக்குது, அங்கே நீங்கள் போக வேணாம்னு சொன்னால் அப்போ நான் எங்கே தான் போகிறது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதாம்மா உனக்கு ஒர்க்குக்கு போகிறதுக்கு பர்மிஷன் கொடுத்துட்டேன், இதுக்கப்புறம் என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. என்னதான் ஒர்க்குக்கு போனாலுமே எனக்கு அம்மாவை பார்க்காமலாம் இருக்க முடியாது, நான் எப்போவாச்சும் அங்கே போக தான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கோவமாக பேசிட்டு இனியா வந்து கிளம்பிடுறாங்க. இங்கே சுதாகர் இருந்துக்கிட்டு அவங்க ஒய்ஃபுக்கிட்ட, என்ன இப்படி பண்ணிட்ட, மொத்த பழியையும் இனியா மேலே தூக்கி போட்டு ஏதோ உன் பிள்ளைக்கு ஒன்றுமே தெரியாத மாதிரி இது வரைக்கும் ஒரு டைம் கூட குடிக்காத மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கிற, அவன் குடிக்கே பிறந்தவன் மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருப்பான், அவனெல்லாம் மாற்றினதே பெரிய விஷயம், இது மட்டும் இனியாவுக்கு தெரிய வந்தால் கண்டிப்பாக நிதிஷை வந்து தூக்கி போட்டு அவள் கிளம்பிடுவா, அடுத்த ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டிலே இருக்க மாட்டா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. எங்க அதனால தான் நான் வந்து இப்படிலாம் வந்து நான் இது பண்ணேன், அவகிட்ட அப்புறம் உண்மையை சொல்ல சொல்கிறீங்களா, என் பையன் குடிகாரன், குடி இல்லாமல் அவன் ஒரு நாள் மட்டும் இருக்க மா ஒரு நாள் கூட இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை சொல்ல சொல்கிறீங்களா, அட போங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுதாகரோட ஒய்ஃபுமே கிளம்பிடுறாங்க. இங்கே சுதாகர் இருந்துக்கிட்டு நிதிஷை பற்றி ரொம்பவே நினச்சி கவலைப்படுறாங்க. இவன் இப்படி ஆயிட்டு வரானே, என்ன தான் பண்ணுறது, இவனை மறுபடியும் எப்படி இந்த விஷயத்துலேருந்து வெளியே கொண்டு வர்றது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இனியாவுமே பார்த்தீங்கன்னா, என்ன வந்து கொஞ்ச நாள்லையே மொத்த பழியுமே என் மேலே தூக்கி போடுறாங்க, உண்மையாகவே இவர் பண்ணுறதெல்லாம் எதுவுமே சரியில்லை, இவருக்கு முன்கூட்டியே வந்து இந்த பழக்கம்லாம் இருக்குது, இவங்க எல்லா பேரும் ஏதோ ஒரு பெரிய விஷயத்த மறைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இனியாவுக்கு ரொம்பவே நல்லா புரிய வருது. இனியா வந்து இங்கே பாக்கியாவுக்கு கால் பண்ணுறாங்க.
கால் பண்ணி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் பாட்டி இருந்துக்கிட்டு ரொம்ப கவலையோடு உட்காந்துருக்குறாங்க. செழியன் போயிட்டு பாட்டிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்ன பாட்டி என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது செழியன் கிட்ட எந்த ஒரு விஷயமும் வந்து பாட்டி இருந்துக்கிட்டு சொல்ல மாட்றாங்க. நெக்ஸ்ட்டு பாட்டியோட நிலைமையை பாக்கியா வந்து புரிஞ்சுக்கிறாங்க. பாட்டிக்கிட்ட ஆறுதலாகவும் பேசுகிறாங்க. ஆக மொத்தத்தில் இந்த பாக்கியா திருந்த போகிறதே இல்லை, அத்தை அத்தைன்னு சொல்லிட்டு தலை மேலே தூக்கி வச்சு ஆடிட்டு இருக்க தான் பாக்கியா பண்ணுறத பண்ணுற மிகப்பெரிய தப்பு. ஆனால் பாக்கியாவுக்கு ஒரு இதாக வந்து எப்போதுமே இந்த ஈஸ்வரி பாட்டி இருக்கிறதில்ல. பாக்கியாவை குத்தம் சொல்கிறதும் குறை சொல்கிறதும் பாக்கியா நிலைமையை எப்போதுமே யோசித்து அவங்களுக்காக சப்போர்ட்டாக இந்த பாட்டி நின்னதில்லை. ஆனால் இந்த முட்டாள் பாக்கியா மட்டும் ஏன் இப்படி இருக்கிறாங்கன்னே தெரில. லைட்டாக இந்த ஈஸ்வரி பாட்டி முகம் சுருங்கினாலே போதும் அவங்க கிட்ட போயிட்டு பேச ஆரம்பிச்சிடுறாங்க, சமாதானப்படுத்துகிறாங்க. என்னத்தை என்னதான் ஆச்சு, ஏன் நீங்கள் இப்படி கவலையாக இருக்கிறீங்க, நீங்கள் எதை பற்றியும் ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. எப்படி பாக்கியா ஃபீல் பண்ணாமல் இருக்க முடியும், நீயும் சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்ற. கோபி அந்த வீட்டில் தனியாக இருக்குது, எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, அவனுக்கு எப்போ என்ன ஆகுமோன்னு சொல்லிட்டு பயமாக இருக்குது, அவனுக்குன்னு ஒரு துணை வேணும், அதை தான் அதுக்காக தான் நான் போயிட்டு ராதிகாவை பார்த்துமே பேசினேன். அதை தெரிஞ்ச கோபி ரொம்பவே என்னை பிடிச்சி திட்டுறான், இப்படிலாம் கோபி என்னை திட்டவே மாட்டான், எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அத்தா உங்கள் நிலமை எனக்கு புரியுது, ஆனால் நீங்கள் இதை பற்றி யோசிக்கிறதே தப்பு, யோசித்து நீங்கள் எதுக்கு உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துக்கிறீங்க. அவருக்கு அவர் மேலே பாசத்தை வச்சுருக்கிற மூணு பசங்க வந்து இருக்கிறாங்க, அவங்க நல்லா பார்த்துக்குவாங்க அவரை, நீங்கள் எதுக்கு கவலைப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னதான் பாக்கியா சமாதானப்படுத்தினாலும் இங்கே பாட்டிக்கு கோபியை நினச்சி இன்னுமே ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்குது. நீ என்ன தான் சொன்னாலும் வந்து என் மனசு ஏற்றுக்க மாட்டேது பாக்கியா, ஒன்று நீ அவனுக்கு அவன் கூட வந்து சேர்ந்து வாழணும், இல்லைன்னா வந்து வேறு யாரையாச்சும் கோபி கூட நான் சேர்த்து வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து லூசுத்தனமாக வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதுக்கப்புறமும் பாட்டிக்கிட்ட பேசுகிறதே வேஸ்ட்டு, அவங்க புரிஞ்சுக்கிற ஒரு நிலமையில இல்லை, அப்புறம் அப்புறம் இதை பற்றி பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா வந்து கிளம்பிடுறாங்க. ரூமுக்கு போன பாக்கியாவுக்கு இனியா கிட்ட இருந்து கால் வருது. என்ன இனியாவே கால் பண்ணுறாள், நம்ம கால் பண்ணணும்னு நினச்சோம், எங்கள் டைமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணுறா பேசுகிறாங்க. கால் அட்டன் பண்ணி இங்கே இனியா இருந்துக்கிட்டு எடுத்ததுமே அம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கவலையோடு வந்து பேசுகிறாங்க. என்னாச்சு இனியா, ஏன் ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்கிற, அங்கே எதுவும் பிரச்சனையா, நீ நல்லா தானே இருக்கிற, உன்னை நல்லா பார்த்துக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எப்போதும் போல எப்போதும் போல் கேட்குறாங்க. அம்மா முதல்ல நான் சொல்கிறத கேளுமா அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து சொல்கிறாங்க. இங்கே எதுவுமே சரியில்லைம்மா, நிதிஷ் ரெண்டு நாளாக ரொம்பவே குடிச்சிட்டு வராரு, ஆனால் கேட்டால் இங்கே எதுவுமே வந்து சொல்ல மாட்றாங்க, இவரை பார்த்தா புதுசாக குடிக்கிற மாதிரிலாம் இல்லை, குடிக்க அடிக்டடான ஒரு மாதிரி தான் வந்து இருக்கிறாரு. இப்போது அங் ஆண்டி இருந்துக்கிட்டே ஏன் மேலே மொத்த பழியும் தூக்கி போடுறாங்க, என்னால் தான் அவர் குடிக்கிறாராம், ஆகாஷ் கிட்ட நான் பேசினதை அவர் தப்பாக நினச்சிக்கிட்டு சந்தேகப்பட்டுக்கிட்டு அவர் மன கஷ்டத்தில் வந்து குடிக்கிறாராம் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் மேலே மொத்த பழியுமே தூக்கி போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட பாக்கியாவுக்கு ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. அப்படியா சொல்கிறாங்க, நீ ஒன்றும் கவலைப்படாத இனியா, நான் வேணா கிளம்பி வரட்டுமா, நான் வந்து பேசவா அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா வந்து கேட்குறாங்க. இல்லைம்மா வேணாம், நானே பார்த்துக்கிறேன், இதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து பேசினா கண்டிப்பாக எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, அது மட்டும் இல்லாமல் இங்கே எல்லாமே டிஃப் ஒரு மாதிரி தான் இருக்குது. நிதிஷ் பற்றிய ஏதோ பெரிய விஷயத்தை இவங்க எல்லாருமே மறைக்கிறாங்க, அவருக்கு ஏதோ ஒரு மிகப்பெரிய ரகசியம் வந்து ரகசியம் வந்து மறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட பாக்கியாவுக்கு தூக்கி வாரி போடுறது, என்ன இனியா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆமாம்மா, நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது என் மனசுக்கு அப்படி தான் படுது, சீக்கிரமே அந்த விஷயத்தை கண்டுபிடிச்சாதான் என்னோட கேள்விகளுக்கெல்லாம் விடை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா வந்து சொல்கிறாங்க. சரிடா, நீ எதை பற்றியும் யோசிக்காத, நீ வா, நாளைக்கு நேரில் பார்த்து நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா வந்து கா கால் கட் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மறுநாள் வந்து நிதிஷ் வந்து ஒன்றுமே தெரியாத மாதிரி எழுந்திருக்கிறாரு. என்ன நான் இங்கே எப்படி உங்கள் ரூமில் வந்து தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுதாகர்கிட்டையும் அவங்க ஒய்ஃப்கிட்டையும் வந்து கேட்குறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா சுதாகர் செம்மையாக பிடிச்சி திட்டுறாங்க. நிதிஷை, என்ன பண்ணிகிட்டு இருக்கிற, ரெண்டு நாளாக நீ ரொம்ப ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வர, இங்கே இனியா வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டா, இதனால உன் வாழ்க்கை தாண்டா கெட்டு போகும், சரியா புரிஞ்சுக்கோ அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அட போங்கப்பா, இதனால சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிதிஷ் வந்து அவங்களோட ரூமுக்கு போயிடுறாங்க. நிதிஷ் கிட்ட வந்து இனியா வந்து பேசுகிறாங்க. என்னங்க இதெல்லாம் பழக்கம், உண்மையை சொல்லுங்கள், உங்களுக்கு முன்கூட்டியே இந்த பழக்கம்லாம் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆனால் இனியா கேட்குற எந்த விஷயத்துக்குமே நிதிஷ் முகம் கொடுத்து பதில் சொல்லாமல் பார்த்தீங்கன்னா ப்ரெஸ்அப் ஆகிட்டு இங்கே கீழே போயிடுறாங்க. இங்கே இனியா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, ஏன் இவர் இப்படி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. நிதிஷ் வந்து காஃபி குடிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போது மெதுவாக பேச்சு கொடுக்குறாங்க சுதாகரும் அவங்க ஒய்ஃபும். நிதிஷ், தயவு செஞ்சு நீ வந்து சேஞ்ச் பண்ணிக்கோ, உனக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள்லாம் ஞாபகம் இருக்கா இல்லையா, மறந்துட்டியா, இந்த குடியினால் நீ எவ்வளோ இழந்திருக்கிற, எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கிற, உன்னை இந்த விஷயத்துலேருந்து வெளியே கொண்டு வர நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கிறோம், அதை கொஞ்சமாச்சும் யோசிச்சு பாரு. உனக்கு கல்யாணம் ஒன்று பண் பண்ணி வச்சா வச்சும் நீ திருந்திடுவ, அது இதுக்கப்புறம் நீ குடியை பற்றி யோசிக்க மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பண்ணி வச்சா நீ மறுபடியும் இப்படிலாம் வந்து பண்ணிகிட்ருக்கிற, இதனால இது பெரிய பிரச்சனைலாம் வரும்டா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுதாகரும் அவங்க ஒய்ஃபும் ரொம்பவே அட்வைஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. எங்கள் நிதிஷ் இருந்துக்கிட்டு எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான், அந்த இனியாவுக்கு நீங்கள் ரொம்பவே சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, அவள் எனக்கு சுத்தமாக பிடிக்கல, அவள் பண்ணுறது எதுவுமே எனக்கு பிடிக்கல, அவள் அந்த ஆகாஷ் கூட சேர்ந்து என்ன வேணாலும் பண்ணுவா, அதை நான் பார்த்துட்டு இருக்க முடியுமா, அவள் இப்போ வரைக்குமே அந்த ஆகாஷ் கூட தொடர்பில் தான் இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி தப்பாக வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. கரெக்டாக அந்த டைமில் வந்து இனியா வந்து நிற்கிறாங்க. நிற்கிறத யாருமே பார்க்காம இங்கே நிதிஷ்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ என்ன உனக்கு ஆகாஷ் தானே ப்ராப்ளம், அதன் கதையை நாங்கள் முடிச்சிடும் சரியா, நீ ஒன்றும் கவலைப்படாத, இதுக்கப்புறம் இனியாவோட வாழ்க்கையில் அவன் வரவே மாட்டான், எப்போதுமே நீ அவனை வந்து பார்க்கவே முடியாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சுறாங்க ரொம்பவே. இதுக்கப்புறமாச்சும் நீ மாறுடா, எந்த ஒரு போதைப் பொருளும் யூஸ் பண்ணாத, ட்ரிங்க்ஸ் பண்ணாத, எதுவுமே பண்ணாத, உனக்கு எல்லா கெட்ட பழக்கமும் இருக்குதுன்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியும், எப்படியோ கஷ்டப்பட்டு உன்னை அதிலேருந்து நாங்கள் மீட்டு கூட்டு வந்தோம் வந்துட்டோம், இதுக்கப்புறமும் வந்து எங்களை நீ கஷ்டப்படுத்தாத, இந்த விஷயம் மட்டும் இனியாவுக்கு தெரிஞ்சா அவ்வளோதான், உன்னை தூக்கி போட்டு அவள் போயிடுவாடா, அப்படிப்பட்ட பொண்ணு தான் இனியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. போனால் போகட்டும், அவள் இல்லைன்னா வேற ஒரு பொண்ணு, அவ்வளோதான். என்னப்பா என்னை பற்றி தெரியாமல் பேசிகிட்டு இருக்கிறீங்க, நான் எத்தனை பொண்ணு கூட வந்து நான் வாழ்ந்துருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிதிஷ் வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு. உடனே இனியா இருந்துக்கிட்டு இங்கே வந்து கத்த ஆரம்பிச்சிடறாங்க. இவ்வளோ பெரிய விஷயத்த நீங்கள் மறைச்சு என்ன இவருக்கு கல்யாணம் பண்ணி வச்சு என்னோடய வாழ்க்கையவே கெடுத்துட்டீங்களே, இந்த சைக்கோ கூட இதுக்கப்புறம் நான் ஒரு நிமிஷம் கூட வாழ மாட்டேன், நான் அந்த வீட்டை விட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா அதிரடியான ஒரு முடிவு எடுக்கிறாங்க. என்னம்மா நீயா என்னென்னமோ பேசிகிட்டு இருக்கிற, நாங்கள் வேற ஒரு விஷயம் பேசிகிட்டு இருக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சும்மா வந்து கதை விடாதீங்க, நான் நீங்கள் பேசின எல்லா விஷயத்தையுமே நீங்கள் நான் கேட்டுட்டேன், இதுக்கப்புறமும் கண்டிப்பாக நான் இவரோட வாழ முடியாது, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து வீட்டை விட்டு கிளம்புறாங்க. எவ்வளவோ தடுத்து பார்க்குறாங்க சுதாகரும் அவங்க ஒய்ஃபும். ஆனால் நம்ம இனியா வந்து கேட்குற மாதிரி இல்லை. அங்கேயே பேக்கோட போயிட்டு இங்கே பாக்கியாவோட வீட்டில் வந்து நிற்கிறாங்க. பாட்டி எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. என்ன இனியா, என்ன பேக்கும் கையுமா வந்திருக்கிற, எங்கள் மாப்பிள்ளையும் வந்திருக்கிறாரு அவங்க கூட அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே இங்கே இனியா இருந்துக்கிட்டு கோவமாக வந்து சொல்கிறாங்க, நான் மட்டும்தான் வந்திருக்கிறேன் சரிங்களா, இதுக்கப்புறம் அந்த வீட்டுக்கு நான் திரும்ப கண்டிப்பாக எப்போதுமே போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய குண்டை தூக்கி போடுறாங்க. உடனே பாட்டி இருந்துக்கிட்டு இனியா பைத்தியம் பிடிச்சி போச்சா, ஏன் இப்படிலாம் வந்து பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இல்லை நான் தெளிவாக தான் வந்து பேசுகிறேன், நான் தெளிவான முடிவு தான் எடுத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா வந்து நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. அவர் குடிச்சிட்டு வராரு, அது மட்டும் இல்லாமல் அவருக்கு முன்ன இருந்தே இந்த பழக்கம்லாம் இருக்குது, எல்லா விஷயத்தையுமே மறைச்சு கல்யாணம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இனியா இருந்துக்கிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே பாட்டி இருந்துக்கிட்டு அதை ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்காமல் பேசுகிறாங்க. இதில் என்ன இருக்குது, குடிக்காமல் யாரு தான் இருக்கிறா, எல்லாருக்கிட்டையுமே இந்த குடிப்பழக்கம் இருக்குது சரியா, அதுக்காகலாம் நீ வீட்டை விட்டு வருவியா, ரொம்பவே தப்பு இனியா, முதல்ல நீ கிளம்பு, கோபி நீ போயிட்டு இனியாவை வீட்டில் விட்டுட்டு வா, இதெல்லாம் சகஜம் சரியா, அதுவும் அவங்க பெரிய குடும்பம், இந்த பழக்கம்லாம் எப்படி இல்லாமல் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே ரொம்பவே கோவப்படுறாங்க. வாயை மூடுங்க பாட்டி, இதுக்கப்புறம் நீங்கள் எதுவுமே வந்து பேசாதீங்க, பணக்கார குடும்பத்தில் கல்யாணம் பண்ணி கொடுத்தா நான் சந்தோஷமாக இருப்பேன்னு சொல்லிட்டு நினச்சது தப்பு சரிங்களா, அவர் ஒரு சைக்கோ, அவர் என்னெல்லாம் பண்ணுறாரு தெரியுமா, என்னை கொல்றதுக்கு கூட அவர் தயங்க மாட்டார், ஒரு டைம் என்னை வந்து அவர் அட்டாக் பண்ணுறதுக்கே வந்துட்டார், நான் ஒரு நிமிஷம் கூட அங்கே இருக்க மாட்டேன், உயிர் பயத்தில் தான் ஒரு ஒவ்வொரு நிமிஷமும் அந்த வீட்டில் நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இனியா தன்னோட நிலைமையை சொல்லி கதறி அழுகுறாங்க. உடனே பாக்கியா இருந்துக்கிட்டு இனியாவை சமாதானப்படுத்துகிறாங்க. சரி விடுமா, நீ எங்கேயும் போக வேணாம், இங்கேயே இரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே கோபி இருந்துக்கிட்டு ரொம்பவே அப்செட் ஆகுறாங்க, இனியா இனியாவோட வாழ்க்கையை நம்ம வந்து கெடுத்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பாட்டிக்கு கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே இல்லாமல் பார்த்தீங்கன்னா பேசுகிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே இனியா வந்து ஒரு இன்னொன்று ஒரு சம முடிவு எடுத்துருக்குறாங்க. இனியா வந்ததுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துலேயே வந்து சுதாகர் நிதிஷை கூப்பிட்டு இங்கே வீட்டுக்கு வராங்க. வந்துட்டு ரொம்ப நல்லவங்க மாதிரி வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏதோ நிதிஷ்க்கும் இனியாவுக்கும் ஏதோ சின்ன பிரச்சனை, அதனால இனியா வந்து வீட்டை விட்டு வந்துட்டா, எவ்வளவோ சமாதானப்படுத்தி பார்த்தோம், ஆனால் வந்து சமாதானம் ஆகலை, வா இனியா நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு வந்து கூப்பிட்றாங்க. ஆனால் இனியா இருந்துக்கிட்டு யார் வீடு, அது என் வீடு கிடையாது, இதுதான் என்னோடய வீடு, நான் எங்கேயும் வர மாட்டேன். எதுக்காக இப்படிலாம் வந்து நடிக்கிறீங்க? நடித்து எங்கள் அம்மாவை வேணால் நீங்கள் ஏமாற்றி எங்கள் அம்மாவோட ரெஸ்டாரண்ட்டை வந்து நீங்கள் இது பண்ணியிருக்கலாம், ஆனால் என்ன ஏமாற்ற முடியாது. இதுக்கப்புறமும் நான் என் வாழ்க்கையை வந்து நான் கெடுத்துக்க மாட்டேன், நான் எடுத்த முடிவு தான் சரியானது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருந்துக்கிட்டு இதுக்கப்புறம் உங்கள் பையன் கூட நான் வாழவே மாட்டேன், இந்தாங்க இதில் வந்து டிவோர்ஸ்க்கான டாக்குமெண்ட்லாம் இருக்குது, நான் சைன் பண்ணிட்டேன், உங்கள் பையனை சைன் பண்ண சொல்லிவிட்டு இங்கேருந்து கிளம்புங்க, இதுக்கப்புறம் இந்த பக்கமே வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிரடியான ஒரு முடிவெடுக்கிறாங்க. இதை கேட்ட சுதாகர் நிதிஷ் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பயங்கர ஷாக்கில் நிற்கிறாங்க. உடனே பாட்டி இருந்துக்கிட்டு இனியா என்ன பேசிகிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. பாட்டி நீங்கள் இந்த விஷயத்தில் தலையிடாதீங்க, அதான் உங்களுக்கு மரியாதை, இல்லைன்னா வந்து நான் வேறு மாதிரி வந்து பேசிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியோட வாயை அடைச்சிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு இனியா உனக்கு என்ன தோணுதோ அதை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இனியாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே மற்ற யாருமே எதுவுமே பேசல. இனியாவோட நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா அமைதியாக இருக்கிறாங்க. இனியா எடுத்த முடிவு தான் சரி அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க.